Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டுல முதல் கணக்கு பார்க்க போகிறோம். பத்து மீட்டர் உட்புற விட்டம் மற்றும் பதினான்கு மீட்டர் ஆழம் கொண்ட ஓர் urulai வடிவ கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்ட மண் கொண்டு ஐந்து மீட்டர் அகலத்தில் கிணத்தை சுற்றி மேடை அமைக்கப்படுகிறது எனில் மேடையின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது உட்புற விட்டம் கிணற்றுக்கு கொடுத்துட்டாங்க, அதனுடைய ஆழமும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கிணற்றிலிருந்து எடுத்த மண மணலை அப்படியே வச்சு கிணற்றை சுற்றி ஐந்து மீட்டர் அகலத்துல ஒரு மேடை அமைக்கிறாங்க. இதான் நம்மளுடைய தரை மட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல ஒரு கிணறு வெட்டுறாங்க. கிணறானது எப்படி இருக்கும், நமக்கு urulai வடிவில் இருக்குது. ஸோ இந்த கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்ட மணலை கொண்டு இந்த கிணற்றை சுற்றி ஒரு மேடை வந்து நமக்கு அமைக்கிறாங்க. இந்த மாதிரி கிணற்றை சுற்றி ஒரு மேடை வந்து மேலே அமைக்கிறாங்க. இந்த மேடையின் அகலமும் நமக்கு கொடுத்துட்டாங்க. இது வந்து ஐந்து மீட்டர் அகலம் கொண்ட மேடை அமைக்கிறாங்க. கிணற்றின் உட்புற விட்டம், விட்டத்திலிருந்து ஆரம் கண்டுபிடிச்சிடலாம். ஆரம் ஈக்குவல் டு விட்டம் பை ரெண்டு. ஸோ பத்து பை ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது ஐந்து மீட்டர் அப்படிங்கிறது நமக்கு ஆரமாக கிடைச்சிருக்குது. ஸோ இந்த கிணற்றினுடைய ஆரம் வந்து நமக்கு ஐந்து மீட்டர். இந்த கிணற்றின் உயரமும் கொடுத்துட்டாங்க. ஆழம்ங்கிறது என்ன அப்படின்னா இங்கே நமக்கு உயரம். ஸோ இந்த கிணற்றினுடைய உயரம் நமக்கு கொடுத்துட்டாங்க. அந்த உயரம் வந்து பதினான்கு மீட்டர். இந்த கிணற்றை சுற்றி ஒரு மேடை அமைக்கிறாங்க. அந்த மேடை வந்து எப்படி அமைக்கிறாங்க அப்படின்னா அந்த கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்ட மணலை வச்சு அப்படியே அமைக்கிறாங்க. ஸோ இந்த கிணற்றினுடைய கன அளவும் அதை சுற்றி அமைக்கக்கூடிய இந்த மேடையின் கன அளவும் சமமாக இருக்கும். முதல்ல இதை கண்டுபிடிச்சுக்கிறோம் நம்ம. இதுல இருந்து தான் நம்ம அந்த மேடையினுடைய உயரம் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். கிணறானது நமக்கு என்ன வடிவில் இருக்கும் அப்படின்னா urulai வடிவில் இருக்கும். அந்த கிணற்றை சுற்றி அமைக்கக்கூடிய மேடையானது நமக்கு என்ன வடிவில் இருக்கும் அப்படின்னா மேலிருந்து பார்க்கும்போது ஒரு உள்ளீடற்ற உருளையாக இருக்கும். உள்ளீடற்ற உருளையாக இருக்கும். இதனுடைய உள்ளீடற்ற உருளைக்கு நமக்கு வெளி ஆரம் மற்றும் உள் ஆரம் ரெண்டும் தேவை. இந்த மேடையின் அகலம் கொடுத்துருக்கிறதுனால அகலம் வந்து ஐந்து மீட்டர்னு நமக்கு கொடுத்துட்டாங்க. இந்த கிணற்றினுடைய ஆரம் தான் அந்த சுற்றி அமைக்கக்கூடிய மேடையின் ஆரமாக இருக்கும். ஸோ இந்த ஆரம் வந்து கிணற்றினுடைய ஆரம் ஐந்து மீட்டர். ஸோ வெளி ஆரமானது இந்த ஐந்து பிளஸ் இந்த ஐந்து பத்து மீட்டராக இருக்கும். உள்ள ஆரம் ஐந்து மீட்டராக இருக்கும். ஸோ வெளி ஆரம் இந்த ஐந்து பிளஸ் மேடையின் அகலம் ரெண்டும் சேர்ந்து பத்து மீட்டர். உள் ஆரம் நமக்கு கிணற்றினுடைய ஆரம் தான். ஸோ ஆர் ஈக்குவல் டு ஐந்து மீட்டர். இந்த மேடையின் உயரம் தான் நமக்கு தெரியாது. ஸோ அந்த உயரத்தை நம்ம ஹெச் டூ அப்படின்னு எடுத்திருந்தோம்னா அது நமக்கு தெரியாது. கிணற்றினுடைய உயரம் இதை வந்து ஹெச் ஒன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஸோ கிணற்றினுடைய வடிவம் வந்து நமக்கு urulai வடிவில் இருக்கும். மேடையானது நமக்கு உள்ளீடற்ற urulai வடிவில் இருக்கும். ஸோ ஃபார்முலாவை எடுத்து எழுதி நம்ம ஈஸியாக ஹெச் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம்.
கிணறானது உருளை வடிவில் இருக்கிறதுனால உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலா எடுத்து எழுதிக்கிறோம். பை ஆர் ஸ்கொயர் ஹெச். ரெண்டுக்குமே ஆரம் வந்து வேற வேற இருக்கிற இருக்கிறதுனால நம்ம ஆர் ஒன் ஹெச் ஒன்னு இங்கே எடுத்துக்கிறோம். இங்கே வந்து மேடையின் கன அளவு, மேடை வந்து நமக்கு என்ன வடிவில் இருக்குது? உள்ளீடற்ற உருளை வடிவில் இருக்குது. ஸோ உள்ளீடற்ற உருளைக்கு கன அளவுக்கான ஃபார்முலா பை ஹெச் டூ பெருக்கல் R square minus small r two ஸ்கொயர்னு சொல்லி நம்ம வச்சுக்கிறோம். இங்கே ஸ்மால் ஆர் ஒன்னுன்னு வச்சுருக்கோம், இங்கே ஆர் டூன்னு வச்சுருக்கிறோம். இப்போ நமக்கு அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடுறோம். பைக்கு மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் கிணற்றின் ஆரம் வந்து நமக்கு ஐந்து மீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஐந்து பெருக்கல் ஐந்து, இதனுடைய உயரம் பதினான்கு. ஸோ அதையும் பிரதிட்டுக்கிறோம். இங்கே இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் இந்த மேடையின் உயரம் தான் நமக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேடையின் உயரமான ஹெச் டூ தான் நமக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஹெச் டூ அப்படியே வச்சுக்கிறோம். உள்ளீடற்ற உருளைக்கு வெளி ஆரம் பத்து, பத்து ஸ்கொயர் மைனஸ் உள்ளாரம் ஐந்து ஸ்கொயர். ஸோ இப்போ நமக்கு இங்கே இருக்கும்போதே பை மதிப்பு வந்து அப்படியே கேன்சல் ஆயிரும். ஹெச் டூ தான் நமக்கு தேவை. ஹெச் டூவை மட்டும் வலது பக்கம் வச்சுட்டு மற்ற மதிப்புகளை அனைத்தையும் இங்கே நமக்கு பெருக்கல்ல இருக்கக்கூடிய மதிப்பு அப்படியே இந்த சைடு வகுத்தல்ல கொண்டு வர்றோம். ஸோ ஐந்து பெருக்கல் ஐந்து பெருக்கல் பதினான்கு பை பத்து ஸ்கொயர் மைனஸ் ஐந்து ஸ்கொயர். ஸோ இது வந்து நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா A square minus B square. So A plus B பெருக்கல் ஏ மைனஸ் பின்னு எழுதிக்கலாம். A square minus B square equal to A plus B பெருக்கல் ஏ மைனஸ் பி ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம். ஸோ ஐந்து பெருக்கல் ஐந்து பெருக்கல் பதினான்கு பை பத்து ப்ளஸ் ஐந்து பெருக்கல் பத்து மைனஸ் ஐந்து, A plus B minus A minus B. So H two equal to நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? ஐந்து பெருக்கல் ஐந்து பெருக்கல் பதினான்கு பை இங்கே பத்து ப்ளஸ் ஐந்து பதினைந்து, பத்து மைனஸ் ஐந்து ஐந்து. இப்போ நம்ம ஈஸியாக வகுத்துடலாம். ஓர் ஐந்து ஐந்து, ஓர் ஐந்து ஐந்து, இங்கே ஓர் ஐந்து ஐந்து, மூன்று ஐந்தா பதினைந்து, ஒரு மூன்று மூன்று, நான்கு மூன்றா பன்னிரெண்டு, மீதி ரெண்டு, புள்ளி வச்சு ஜீரோ சேர்க்கும் போது இருபதாக மாறிடும். ஸோ ஆறு மூன்றா பதினெட்டு, மீதி ரெண்டு, திரும்பவும் இருபதாக மாறும். ஸோ ஆறு மூன்றா பதினெட்டு, ஆறு மூன்றா பதினெட்டுன்னு போயிட்டே இருக்கும். ஸோ நமக்கு ஹெச் டூவின் மதிப்பானது நான்கு புள்ளி ஆறு ஆறு ஆறுன்னு போயிட்டு இருக்குது. இரண்டு தசம இட திருத்தமாக இதை திருத்தும் போது மூன்றாவது டிஜிட்டானது ஐந்துக்கு மேலே இருக்கிறதுனால இரண்டாவது டிஜிட்க்கு ஒன்று வந்து நம்ம சேர்த்துக்கலாம். So H two equal to நான்கு புள்ளி ஆறு, ரெண்டாவது டிஜிட்டை ஒன்று கூட்டும் போது ஏழாக மாறிடும், ஏழு மீட்டர். ஸோ நமக்கு மேடையின் உயரம் நான்கு புள்ளி ஆறு ஏழு மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.
நமக்கு கணக்கில் ஒரு கிணற்றின் ஆரம் மற்றும் உயரம் கொடுத்துட்டாங்க. இந்த கிணத்தினுடைய மணலை அப்படியே எடுத்து அதை சுற்றி ஒரு மேடை அமைக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கிணற்றினுடைய கன அளவும் அதை சுற்றி அமைக்கக்கூடிய மேடையின் கன அளவும் சமம் அப்படிங்கிற பண்பை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக இந்த மேடையின் உயரத்தை கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு கிணறானது urulai வடிவில் இருக்கும், மேடையானது உள்ளீடற்ற urulai வடிவில் இருக்கும். ஸோ ஃபார்முலாவை எடுத்து எழுதி மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடும் போது ஹெச் டூவின் மதிப்பு நான்கு புள்ளி ஆறு ஏழு மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது.